ஆனால் குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. மேலே போட்டிருக்கிற வண்டி ஸ்விஃப்ட் டிசைரு டூரிஸ்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுண்ணா. ஃபிட்னஸ் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குதுண்ணா. இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம் கரண்ட்டில் இருக்குதுண்ணா. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரு நியூ டயர் போட்டிருக்கிறாங்கண்ணா. பெட்ரோல் வித் சிஎன்ஜியில் இருக்குதுண்ணா. திரு பார்க்க வேண்டிய இடம் திருவண்ணாமலைண்ணா, எம்எம் ரத்னா கார்ஸ். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். கஸ்டமர் பாயிண்ட் இருக்குதுண்ணா. டைரக்ட் கஸ்டமரு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரரூவா கேட்குறாரு. வண்டி நல்லா தெளிவாக இருக்கிறதுனால சீட் கவர் மட்டும் போட்டு கொடுத்துட்றேன்னு சொல்கிறாரு. முன்ன பின்ன பேசிக்கலாம்ண்ணா. வியாபாரத்துக்கு ஆகாது, பார்ட்டிக்கு தான் ஆகும். ஐடியா இருக்கவங்க. ஆனால் குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. மேலே போட்டிருக்கிற வண்டி ஸ்விஃப்ட் டிசைரு டூரிஸ்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுண்ணா. ஃபிட்னஸ் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குதுண்ணா. இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம் கரண்ட்டில் இருக்குதுண்ணா. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரு நியூ டயர் போட்டிருக்கிறாங்கண்ணா. Petrol with C.